இலங்கைக்கு கை கொடுத்து உதவிய கத்தார் நாட்டு தமிழக வெற்றி கழக தோழர்கள். தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்குவதற்கு முன்னரே மக்கள் இயக்கம் மூலமாக அவரது ரசிகர்கள் மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். தற்போது அவர் அரசியலில் களமிறங்கிய பின்னரும் தலைவர் விஜய் அவர்களின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழக தோழர்கள் தொடர்ந்து மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அங்கே முதல் ஆளாக சென்று மக்களுக்கு உதவி செய்து வருகின்றனர் கழக தோழர்கள். அந்த வரிசையில் தற்போது பெரும் மழை மற்றும் புயலால் மிகவும் பாதிப்பிற்குள்ளாகி இருக்கும் நமது அண்டை நாடான இலங்கைக்கு கை கொடுத்து உதவி உள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். டிட்வா புயல் காரணமாக இலங்கையில் பதினேழு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்துள்ளனர். டிட்வா புயலானது வரலாற்றில் முன் எப்போதும் இல்லாத அளவிலான பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. பேரிடரை சரி செய்யவும் மக்களை காப்பாற்றவும் இராணுவம் களமிறங்கியுள்ளது. இந்நிலையில் கத்தார் நாட்டு தமிழக வெற்றி கழக தோழர்கள் டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வழங்கி உதவி உள்ளனர். தமிழக வெற்றி கழக தோழர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களது முதன்மையான பணி மக்கள் பணியே.